எப்படியோ ஃப்ரிட்ஜுக்கும் கிச்சனுக்குமே ஓடி ஓடி இந்த குருமாவை அவசரமாக செய்து முடிச்சாச்சு.
எல்லாமே அளவு தான். இந்த முட்டையை சாப்பிட கூட பயமாக இருக்கும். சொல்கிறதா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை மண்டே, மணி ஒம்பதரை ஆகிடுச்சு. நான் எழுந்தது வந்து ரொம்ப லேட் இன்றைக்கி. அதனால் அப்படி கொஞ்சம் ஒன் ஹவர் லேட்டாக இருந்தாலும் வேலையெல்லாம் நின்றுடும் இல்லைங்க. அதே மாதிரி தான் கடைசியில் இட்லி மாவு தான் நம்மளுக்கு வந்து கை கொடுக்கறது, இட்லி மாவு. அதனால் இட்லி மாவை ஊற்றிடுவோம். இட்லிக்கு ஊற்றி வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். இந்த இட்லி ஊற்றிட்டேன். எப்படியும் இன்றைக்கி பத்தாயிரம் ஆஃப் அன் ஹவர்னால் வேணும் இல்லைங்களா டிஃபன் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து இந்த குக்கரில் வந்து தண்ணியை கொதிக்க வச்சு ஊற்றிட்டு இப்போ தாளிக்க போகிறேன். நம்ம வேலை தான் தெரிஞ்ச வேலை தானே. இனிமேல் தான் காயை கட் பண்ண போகிறேன். அது என்ன கட் பண்ணி போடுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அதுக்குள்ளே சூடேறிட்டே இருக்கட்டும். என்ன எடுத்து வச்சுக்கேன் பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு கேரட்டை கட் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயம், ஒரு பாதி உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, கழுதை கட்டை குட்டி சோறுன்னு இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நம்ம அதே தான் வைக்க போகிறோம். மதியம் லஞ்சுக்கும் இதே குழம்பு தான். அதனால நான் ரெண்டுத்துக்கும் சேர்த்த மாதிரி வச்சுக்க போகிறேன். அதனால் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டுக்கலாம், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன். நான் வந்து கேரட்டு என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் எடுத்து போட்டு செய்கிறது தான் என்னோடய வேலை. இப்போ வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். சும்மா ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டே ரெண்டு லவங்கம், ஒரு ரெண்டு பட்டை போதும். இது பொரிஞ்சு வரட்டும். இந்த பத்து நிமிஷம் இட்லி வேகிறதுக்குள்ளே இந்த வேலையை பார்க்கணும். வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பாதி உருளைக்கிழங்கு அது கட் பண்ணி போட கூட டைம் இல்லை. கேரட்டு கிடச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஃப்ரிட்ஜிலேருந்து. ஏன்னா அது காஞ்சி போயிடும். அதுக்காக கேரட்டை கொஞ்சம் அதிகமாக சேர்த்து குருமா ஓட்ட வச்சிடலாம் அப்படின்ட்டு. இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். நான் மொத்தமாக போடுறேன். நான் எப்போ சொல்கிறேன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ வந்து கரம் மசாலா பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ரொம்ப நாளாக போடாமல் கிடக்குது அது. இப்போ வந்து பச்சை பட்டாணி எடுத்துகிட்டு வந்து ஒரு பிடி போட்டிருக்கேன் ஃப்ரிட்ஜிலேருந்து. அப்படியே அதை இன்னொரு கையும் போட்டுக்கலாம். அதை எடுத்து தட்டி எடுக்கக்கூட நேரம் இல்லை. கொஞ்சமாக ஒரு கா அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியா பவுட்ரு, மஞ்சள் தூள் கொஞ்சம், அவ்வளோதான். உப்பு போட்டாச்சு ஆல்ரெடி. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியை ஊற்றிட்டு விசில் வச்சிடலாம்.
ஏன்னா பார்த்திங்களா தேங்காயெல்லாம் இப்போது அரைச்சி ஊற்றுறதுக்கு டைம் இல்லை. அதனால் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு குக்கரில் வேக வச்சிட்டோம்னா அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ மறந்துட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நேற்று அரைச்சது கொஞ்சம் கழுவி தண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், ஜார் தண்ணியை அதை ஊற்றிட்டேன், போதும். ஏன்னா வெஜ்ஜுக்கு அவ்வளோவே போதும், அதிகமாக தேவையில்லை. மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சிடலாம். ஏன்னா இல்லைன்னா நார்மலாக வச்சா ரெண்டு வச்சா போதும், ஒன்றோ ரெண்டோ. நான் வந்து சீக்கிரம் திறக்க போகிறேன். அது வேகிறதுக்குள்ளே நல்லா ஒரு கையளவு தேங்காய் பத்தை எடுத்திருக்கேன். அது வந்து அரைச்சிட்டு மூணு தக்காளியை சேர்த்து இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. அவசர அவசரமாக நாலு விசில் கூட வச்சுட்டேன், ஏன்னா சீக்கிரம் திறக்கணும் அப்படின்ட்டு. வெந்துருச்சா பார்க்கலாம். வெந்திருக்கு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அவசரமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு விசில் வச்சுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு டிப்ஸ் தான் பிகினர்ஸ்க்கு. குக்கரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி செய்துக்கலாம். பொறுமையாக செய்ய போகிறீங்கன்னா தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து அரைச்ச தேங்காய் பேஸ்ட் இருக்குல்ல, அதை போட்டுடலாம். அவ்வளோ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி கொஞ்சம் கழுவி நல்லா எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துப்போம். இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஒரே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்தோம்ல. இப்போ மூடி வச்சுட்டு மூடி வச்சு குக்கர் விசில்லாம் போட வேண்டாம், சும்மா அப்படியே வெறுமனே கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதும். தேங்காய் ஊற்றிட்டு இறக்கிக்கலாம். கொதி வரட்டும். இப்போ கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கொஞ்சம் புதினா இருக்குது, பச்சையாக இருக்குது, சேர்த்து விட்டுடுவோம். அவ்வளோதான். இங்கே இட்லி ரெடி ஆயிடுச்சு. அங்கே முதல்ல இட்லியும் ஒரே டைமில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு குருமாவும் இங்கே ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், கொதிச்சு வந்துருச்சு. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அது கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம். அவ்வளோதான், நிறுத்தியாச்சு. எவ்வளோ குயிக்காக அடா தடி விடா விடான்னு போட்டு செய்து முடிச்சிட்டேன் பாருங்க. எனக்கு காலையில் லேட்டாக இருந்ததுனால எனக்கு வேலை அந்த மாதிரி ஆகிடுச்சு இன்றைக்கி. இப்போ வந்து இட்லியும் குருமாவும் வெஜ் குருமாவும் ரெடி. இந்த குருமா வந்து லஞ்சுக்கு சேர்த்து நான் வச்சுட்டேன். இப்போ வந்து முப்பது நிமிஷத்தில் நம்ம வந்து இட்லியும் குருமாவும் ரெடி பண்ணியிருக்கோம், பார்த்துருப்பீங்க. அரை மணி நேரம் கூட ஆகலை, பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்து சாப்பிட பார்க்கலாம். டைம் பாருங்க, பத்து கூட இன்னும் ஆகலை, ஒம்பதரைக்கு தானே உள்ளே வந்தோம் நம்ம. இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது எனக்கு என் பொண்ணுக்கு இட்லி கரெக்டாக அளந்து ரெண்டரை இட்லி அவளுக்கு. எனக்கு என்னமோ இன்றைக்கி ஒரு நாலு இட்லி வச்சுக்கலாம்னு தோணுது. ஆனால் சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. அப்படி இல்லைன்னா எடுத்து வச்சுடுவேன். இப்போல்லாம் வர வர நான் டிஃபனு கூட ஒழுங்காகவே சாப்பிட்றதே கிடையாது. என்றைக்கோ தான் இட்லினா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவேன். அதுவுமே இப்போல்லாம் கொஞ்சம் பிடிக்கவே மாட்டேங்குது இந்த வெயிலுக்கு. இப்போ எடுத்துன்னு போய் சாப்பிட்லாம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சாப்பிட்டு பார்க்கலாம் வெஜ் குருமா. அதுவும் கையில் கிடச்சதை எடுத்துகிட்டு வந்து போட்டு குருமா வச்ச மொதல் ஆள் நானாக தான் இருப்பேன். ஃப்ரிட்ஜை திறக்கிறது எது எதெல்லாம் கண்ணில் கிடைக்குதோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு ஓடி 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 குருமா செஞ்சு முடிச்சிட்டேன். ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம். எனக்கு பார்த்திங்கன்னா இந்த குருமா வந்து இந்த மாதிரி ஐட்டத்துக்கு மட்டும்தான் பிடிக்கும். எனக்கு எனக்கு வந்து சாப்பாட்டுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. நானே பிடிக்காதுன்னு சொல்லக்கூடாது இல்லையா?
வந்து இட்லி குருமா ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஒரு ரெண்டு இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம்.
ஏன்னா பிடிக்குமா பிடிக்காதா தெரியல, அதனால கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டு
நல்லா தான் இருக்கும், நல்லா இல்லாமலாம் ஒன்றும் இருக்காது. நான் எப்பயுமே காய் அதிகமாக போட்டு தேங்காய் குறைச்சி சேர்ப்பேன். இன்றைக்கி வந்து அவசரத்தில் காயை குறைச்சி தேங்காயை சேர்த்து விட்டேன். எல்லோரும் இப்படி தான் வைப்பாங்க, ஆனால் பொதுவாக அதிகம் காய் சேர்க்க மாட்டாங்க.
நல்லா தான் இருக்குது. அவசரமாக வச்ச குருமா முப்பது நிமிஷத்தில் வெஜ்ஜு குருமாவும் இட்லி சாப்பிடுவோம்.
இப்போ வந்து மணி பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சு. இப்போ நான் இப்போ தான் எழுந்திரிச்சு வந்து இந்த அவரைக்காயை எதையுமே ஒழுங்காக அரிஞ்சிருக்கேன். நான் பாருங்கள், அரிஞ்சு வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம் போட்டு கடாயில் போட்டேன். பூண்டு போட்டுடலாம். ஏன் குக்கர் எங்கே காணோம் அப்படின்னு நீங்கள் கே மனசுக்குள்ளே சொல்கிறது எனக்கு கேட்குது. குக்கர் இருக்குது. இப்போ வந்து அவரைக்காய் கட் பண்ணதெல்லாம் சேர்த்துட்டு கூட கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், இவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு. குக்கர் எங்கே போச்சுன்னா குக்கர் இருக்குது. அது வந்து வெஜ் குருமா வச்சது அப்படியே இருக்குது. மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள் போதும், ஜாஸ்தி வேண்டாம். ஏன்னா அவரைக்காயை பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் தான் இருக்கும். என் பையன் வாங்கிட்டு வந்தானே, அவன் அப்படி தான். அவ்வளோதான். இதை போட்டு கலக்கிட்டு கொஞ்சம் பொரியலை தாளித்து விட்டுருவேன். ஏன்னா கொதிக்க வைக்க குருமா வந்து திரும்ப ஒரு முறை நல்லா சூடுபடுத்தி நைட்டுக்கு டின்னர் பாக்ஸு கட்டி கொடுக்கணும். அதுக்காக நான் பாத்திரத்தெல்லாம் அதை எடுத்துட்டேன்னு வைங்களேன், ரொம்ப இதாக போயிடும். அதனால் இப்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சுக்கலாம். குக்கரில் வேக வைக்கிற ஞாபகமாக நான் பெருசு பெருசாக அரிஞ்சு போட்டேன். இல்லைன்னா வந்து இன்னும் கொஞ்சம் மெல்லிசாக போட்டிருந்தா சீக்கிரம் வந்துடும். அதுவுமே ஒரு டிப்ஸு, நான் தப்பு பண்ணிட்டேன். சரி வேகட்டும். அடுத்து இங்கே ரைஸ் இப்போ தான் கழுவி வச்சுருக்கேன், அதுவும் வேகட்டும். இது வந்து அவரைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் ஸ்டவ்வை நிறுத்திடுறேன். இங்கே வந்து முட்டையை குக்கரில் தான் வேக வச்சுருக்கேன். அந்த குக்கர் இருந்ததே மறந்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து எப்போ போல் சப்பாத்தி மாவை பிசைஞ்சிடலாம். பார்த்தீங்களா, மாவு பிசைஞ்சிட்டேன். அதில் ஒரு நாலு உருண்டை எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து இந்த கவர்க்குள்ளே போட்டு எப்பவும் போல் ஆமாம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இங்கே வந்து முட்டை குக்கரில் வந்து போட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துட்டேன். தண்ணியில் போட்டிருக்கேன், பச்சை தண்ணியில். பாருங்கள், அதுவே விரிச்சு உடஞ்சி வந்துடுச்சு பாருங்கள். சில்லுன்னு கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன வேலை பார்க்கலாம்னு பார்க்கலாம். இங்கே வந்து முட்டை வந்துருச்சு, உரிச்சு எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டிருக்கேன். இது என்ன போடலாம் பார்த்தீங்கன்னா, ஓ இந்த வத்தல் இது என்ன தெரியுதா? நேற்று வீடியோவில் அது அப்லோட் பண்ணியிருக்கேனா என்னன்னு தெரியல. மீ மீதமான சாதத்தை மீதமான ரசத்தை புழிஞ்சு விட்டு அரைச்சி மிக்சியில் போட்ட காய வச்ச வத்தல். இங்க பாருங்க எப்படி சூப்பராக வத்தல் பார்த்தீங்களா. ஆனால் அது வந்து நம்ம ரசம் புழிஞ்சு ஊற்றுறதுக்கும் அந்த பழைய சாதமாக இருந்தால் கொஞ்சம் இப்படி கலர் வந்து ப்ரௌனிஷாக தான் வரும். அது மட்டும் நார்மல் ரைஸ் வத்தல் மாதிரி வெள்ளையாக வராது. பட் டேஸ்ட் பார்த்தீங்களா அட்டகாசமாக இருக்கும். இது அதை விடவே நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் வந்து அந்த ரசத்தெல்லாம் பார்த்தீங்களா புளிப்பு டேஸ்டெல்லாம் ஏறி காரம் எல்லாமே ஏறி ரொம்ப நல்லாயிருக்கும். இது நான் அது வந்து இந்த இதை வந்து நான் அப்லோட் ப பண்ணுறேன் வத்தல் அது எப்படி போட்டேன் அப்படிங்கிறத. அந்த வத்தல் தான் இப்போ நம்ம பொரிச்சுக்கிறோம் கொஞ்சம். ஏன்னா ட்ரையல் பார்க்கணும்ல எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, இங்கே யாரும் முன்னாடி செய்திருப்பாங்களா எனக்கு தெரியலை. அது மாதிரி மீதமான சாதம் இருந்தது வைங்களேன், ஃப்ரிட்ஜில் தான் எடுத்து வச்சுருந்தேன். ஆக்சுவலி அது ரெண்டு நாள் ஆயிடுச்சு அந்த சாதம். ஆனால் ஒன்றும் கெட்டு போகலை, நல்லா இருந்தது. ஆனால் சாப்பிடறதுக்கு வேண்டாம் அது அப்படின்னு நான் இந்த மாதிரி வத்தலாக போட்டேன். அப்புறம் ரசமும் கொஞ்சம் அடி மீந்து இருந்தது, அது கீழே கொட்டுற மாதிரி இருந்தது. அதுவுமே ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன். சரி நம்ம இப்படி பண்ணலாம், அதில் இருக்க மிளகு, சீரகம், மிளகா, பெருங்காயம் எல்லாமே இதில் இருக்கும். நம்ம எதுவுமே போடவே வேண்டாம் அதுக்கு, புரியுதுங்களா? சீரகம் தான் நான் போட்டேன் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக. இங்கே பாருங்க வத்தல் சூப்பராக நல்லா இருக்குது. அது எப்படி சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். இப்போ அந்த எண்ணெயை கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு இதில் கொஞ்சம் மஞ்சள் தூளும் கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் தனியா பவுடர் போதும். ஏன் ஓரமாக போட்டிருக்காங்கன்னா எண்ணெயெல்லாம் தெரிஞ்சு போயிடும். கொஞ்சமாக உப்பு, அவ்வளோதான். இது அப்படியே இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா தீஞ்சு போயிடும் அது, அதுக்காக தான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும் சரிங்களா. அதுக்கு தான் நான் ஸ்டவ் ஆஃப் தான் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி இருந்தே பாருங்கள் சட்டுன்னு தீது. நம்ம போட்ட உடனே தண்ணியை ஊற்றி விட்டோம், இல்லை கரைச்சி தண்ணியில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். அந்த முட்டையை போட்டுட்டு அப்படியே பெரட்டி வறுத்து வச்சிடுவோம். இப்போ பாருங்கள் வத்தல் நல்லா மொறு மொறு இது பாருங்க, தெரியுதா? சத்தம் கேட்குதா? நான் சாப்பிட்றது ஆ கையால் முழுங்கினாலே நல்லா இருக்கும் அர்த்தம். டப்பாவில் போட்டுடலாம். இப்போ நம்மளோட சமையலெல்லாம் சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. ரைஸும் பார்த்தீங்களா வாமர் போயிடுச்சு. அடுத்து என் காலையில் வச்ச இது கேரட்டு பட்டாணி போட்டு குருமா, அப்புறம் ரசம் நேற்றுதே இருக்குது, அவரைக்காய் பொரியல் இருக்குது, மாங்காய் பச்சடி இருக்குது. இங்கே வந்து முட்டை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். தயிர் இருக்குது வீட்டில் வர ஊற்றிருந்து. அதுக்கப்புறம் நம்மளாக வந்து போட்ட ஒரு பழைய சாதத்தில் மீந்த சாதத்தில் போட்ட ஒரு வத்தல், அவ்வளோதான். எல்லாமே பொரிச்சு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து இங்கே மாவு வச்சுருக்கேன், சப்பாத்தி அப்புறம் போட்டுக்கலாம்.
மணி வந்து ஒன்றாக போகுது. இப்போ நான் வந்து சப்பாத்தி ஏதாவது அதில் வச்சுட்டு மூணு சப்பாத்தி வச்சுருவோம். இந்த மூணு சப்பாத்தி சுடுறதுக்குள்ளே வெயிலில் வேர்த்து விறுவிறுத்து போகுது. முட்டையை வந்து இது மேலே எடுத்து வச்சிடுறேன். ஏன்னா வேறு டப்பாலாம் எடுத்து போட்டோன்னு வைங்களேன், அது ஒரு டப்பா ஆகும். அவ்வளோதான். இங்கே வந்து குருமா ஊற்றிக்கலாம். சைட் டிஷ்ஷு பெரிய டப்பாவாக கிடச்சிருச்சு இன்னைக்கு, அதனால் அளவு தெரியல. போதும் இது, அவ்வளோதான். இப்போ டின்னர் பாக்ஸுக்கு கட்டியாச்சு. மணி வந்து பார்த்தீங்களா ரெண்டரை ஆயிடுச்சு. நான் சாதம் எடுத்து வச்சுக்கிட்டேன் சாப்பிட்றதுக்கு. எனக்கு என்னவோ தெரியல, பசியோ இல்லை ஒன்றும் இல்லை, ஏதோ மனக்கவலையா என்னன்னு எனக்கு தெரியலை. அந்த மனக்கவலை என்னால் வெளியவும் சொல்லவும் முடியலை. முட்டை இப்போல்லாம் வர வர நானுமே முட்டை சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அதிகமாக எடுக்காமல் தான் இருந்தேன். இப்போல்லாம் கொஞ்சம் பசங்களுக்கு வைக்கும்போது நானுமே கொஞ்சம் சாப்பிட்றேன். பொண்ணு கூட திட்டுறா, முட்டை சாப்பிடு சாப்பிடுன்னு. நான் பயந்துக்கிட்டே கொலஸ்ட்ரால் டேப்லெட் எல்லாம் சாப்பிட்றேன் இல்லைங்களா, அதுக்காக நான் அதிகமாக எடுக்கிறது இல்லை. அவள் தான் திட்டுவா முட்டை சாப்பிட சாப்பிடுன்னு. இப்போ வந்து இங்கே மாங்காய் பச்சடி, அவரைக்காய் பொரியல் பாருங்கள், செஞ்சது அப்படியே இருக்குது. என் பொண்ணு வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். எல்லாத்தையும் நான் தான் சாப்பிட்டாகணும் பாருங்கள். சாப்பிட்டு விட வேண்டியது தான், வேறு வழி இல்லை. இப்போ அப்படியே கொஞ்சமாக சாதத்துலேயும் கொஞ்சம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு வச்சுட்டேன். காலி பண்ணிடுறது நல்லது தான். பையனுக்கு கொடுத்து விடலான்னு பார்த்தேன், அது ஒரு வேளை கெட்டு போச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, அதுக்காக தான். இப்போ வந்து கொஞ்சம் வத்தலையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். எவ்வளோ சைட் டிஷ் பாருங்கள், சோறு பார்த்தா கம்மியாக தான் இருக்கும். இங்கே வந்து ரசம், அப்புறம் இங்கே வந்து எனக்கு பிடிக்காத ஒரு ஐட்டம் இல்லையா குருமா, அதையும் வச்சுட்டேன். இன்னுமே தயிர் வேறு இருக்குதுன்னு அதெல்லாம் எடுக்கலை. இது வரைக்கும் போதும், சாப்பிட்டா அடுத்து போய் சாப்பிடலாம். மணி பாருங்க ரெண்டரை. வேறு எத்தனை ஐட்டம். ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பவுல் தான் வச்சுருக்கேன். எனக்குமே அப்படி தான், ரொம்ப தான் எனக்கு நிறைய ஐட்டம் கேட்குது. சில நாளைக்கு ஒன்றுமே இல்லாமல் சாப்பிட்ருவேன். நேற்று அப்படி தான் சாப்பிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம அந்த அவரைக்காய் பொரியல் இருக்குல்ல, இதை கொஞ்சமாக பிசைஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த அவரைக்காய் பொரியல் சாதம் நல்லா தான் இருக்குது. நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. சில சமயத்தில் குழம்பு பிடிக்கலாம், அந்த மாதிரி காய் பொரியல் போய் சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து ரொம்ப குழம்பு சாப்பிடவே மாட்டான். காரம் காரம் காரம்னு. அப்போ அவனுக்கு எப்படி தான் செய்வேன். கேரட்டு பொரியல், பீன்ஸு பீன்ஸு கேபேஜ் இந்த மாதிரி பொரியல்லாம் செய்யும்போது சாதத்தில் எடுத்து போட்டு கொஞ்சம் நெய் ஒரு ஸ்பூன் போட்டு பிசைஞ்சு ஊற்றிட்டோன்னா சாப்பிட்டு வருவான். அப்போ காரமே சொல்ல மாட்டான். எப்படியோ காயும் உள்ளே போயிடும், நம்மளுக்கு வந்து சாப்பிட்ட மாதிரியும் இருக்கணும். அந்த டிப்ஸை தான் இப்போ நான் பண்ணிங்கிறேன். அதுவும் இல்லாமல் சாப்பிட்டு சொல்கிறேன்.
அதுதான் பார்த்தீங்களா ஒரு விஷயம் ஒன்று. நான் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும்போது, அதாவது எனக்கு மேரேஜ்க்கு முன்னாடி எங்கள் வீட்டில் வந்து ரெண்டட் ஹவுஸ் நிறைய இருக்கும், ரெண்ட்டுக்கு விட்டுருப்போம். அந்த ரெண்ட்டுக்கு இருந்தவங்க பார்த்தீங்களா, ஒருத்தர் வந்து தெலுங்கு, அவங்க வந்து குழம்பே வைக்க மாட்டாங்க. நம்ம என்றைக்கோ ஒரு நாளைக்கு இந்த மாதிரி பொரியல் சாப்பிட்றதுக்கு அழுதுகிட்டு சாப்பிட்றோம். பட் அவங்க பார்த்தீங்கன்னா டெய்லியும் பொரியல் தான் பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு ரசமோ ஏதோ ஊற்றிப்பாங்க. அப்படி நாங்களும் ஆச்சரியமாக பார்த்துருப்போம் அப்போது அந்த டைமில். நம்மளே அப்படி தான் மாறி போயிருக்கோம். என்ன கேட்டால் இது கூட ஒரு நல்ல ஐடியான்னு வேணாம். ஏன் தெரியுங்களா, காய் நிறையா சாப்பிட்ட மாதிரி ஒரு வேணும் நம்மளுக்கு. அப்படி சாப்பிட முடியாமல் கஷ்டப்படுறோம், பக்கத்தில் வச்சு ரைஸை நிறைய எடுக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்களும் அந்த மாதிரி காய் நல்லா ஒரு கப்பு அளவுக்கு எடுத்து கொஞ்சோண்டு சாதத்தில் பிசைஞ்சு அப்படியே சாப்பிட்டுட்டீங்களா நம்மளுக்கு வயிறு ஃபுல்லாகிடும். எப்படியோ பொரியல் சா காலி பண்ணிட்டேன். ஃபுல்லாக அவரைக்காய் பொரியல் சாப்பாட்டிலே போட்டு பிசைஞ்சிட்டேன். வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கு பாருங்க. நம்ம குழம்பு ரசம் பக்கத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுப்போம் பொரியல். அப்போ சாதத்தை நம்ம ஆல்ரெடி நிறைய சாப்பிடும்போது நம்மளுக்கு ரைஸ் அதிகமாக உடம்புக்குள்ளே போகணுங்களா. இந்த மாதிரி நீங்கள் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் அந்த மாதிரி வேணா கொஞ்சம் ரைஸ் கம்மியாக தான் வயிற்றுல போகும். டயட் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இப்படி பண்ணுங்க. இப்போ நான் ரசத்தை ஊற்றிட்டேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த முட்டை இருக்குல்ல, முட்டைக்கு ரசம் வச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். சாப்பிட்டு சொல்கிறேன், அது நல்லா தான் இருக்கும். இப்போ முட்டையை வச்சு தான் சாப்பிட்றேன், நல்லா இருக்கும் ரசம் சாப்பிடுங்க. வயசான பிறகு முட்டை சாப்பிடக்கூடாதுன்னு பயப்படுறோம். சின்ன வயசுல சாப்பிட்றதே கிடையாது. அட்லீஸ்ட் அப்பயா சாப்பிட்டு இருந்துக்கலாம் போல. அப்போல்லாம் இது அவ்வளோவா விரும்புறதில்லை. சிக்கனு அது இதெல்லாம் நல்லா சாப்பிட்டு பழகிட்டோம். இப்போ எல்லாமே அளவு தான். இந்த முட்டையை சாப்பிட கூட பயமாக இருக்கும். சொல்கிறதோ அதுக்கு இந்த மாதிரி வேக வச்ச முட்டைனா கொஞ்சம் சாப்பிட்றேன். இந்த ஆம்லெட்டு அது இதெல்லாம் வந்து பிடிக்கிறதே இல்லை. சாப்பிட்டு முடிச்சிடலாம். அடுத்து இந்த வத்தலை பார்க்கலாம். மீதமான சாதத்தில் போட்டால் ரசத்தை பிழிஞ்சு விட்டு போட்ட வத்தல் நல்லா தான் இருக்கு. ரசம் சாதத்துலாம் சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி சாதம் இருந்தால் எடுத்து போட்டுறாதீங்க. நாய்க்கு அதுக்கெல்லாம் போடுற மாதிரி இருந்தால் போடுங்க, பூனைக்கலாம். பட் வந்து வெளியே தூக்கி தூர போடாத, வேஸ்ட்டாக. இதெல்லாம் அரிசி பார்த்தீங்களா செவன்ட்டி ருபீஸ் வந்துடுச்சு, எயிட்டி ருபீஸ்க்கெலாம் வந்துடுச்சு. அதனால தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க ஃபுட்டை. அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து பத்திரமா வச்சிட்டிங்கன்னா ஒன்றுமே ஆகாது. மறுநாள் இல்லை மறுநாள் கூட ஒன்றுமே ஆகாது. எடுத்து வச்சிருந்தா அரைச்சி போட்டு இதே மாதிரி வத்தலை போட்டு ஒரு வேளை சைட் டிஷ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மாங்காய் பச்சடி செய்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க வைங்களேன், நாலு நாள் வரைக்கும் கூட இருக்கும், அஞ்சு நாள் கூட இருக்கும், ஒன்றுமே ஆகாது. நல்லா வெல்லம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால இறங்காத சாதத்தையுமே இறங்க வச்சிடும். பிடிக்கலனா கூட ஒரு மாங்காய் பச்சடி எப்படியாவது சாப்பிட வச்சிடும். அதனால இந்த மாங்காய் சீசனில் கண்டிப்பாக அந்த மாதிரி பச்சடி செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. வேணுங்கிறப்ப எடுத்து கொஞ்சம் சாப்பிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், சாப்பாடு நல்லா இறங்கிக்கும். பார்த்தீங்களா, தட்டு எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு தின்னு காலி பண்ணிட்டேன். ஆனால் ஒரே ஒரு சமாச்சாரத்தை வச்சுட்டேன். இது என்ன பார்த்தீங்களா, இந்த இதுதான் இந்த குருமா பர்மாவை நான் தொடவே இல்லை. இப்படியே வச்சு எப்படியோ ஒப்பேத்தி தின்னு முடிச்சிட்டேன்.